வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி மத்தி மீனில் எப்படி ஒரு கேரளாவில் எப்படி ஒரு மீன் பொரியல் பண்ணுறாங்கங்கிறது செஞ்சு காமிக்கிறேன். அதுக்கு வந்து மத்தி மீனை வந்து சின்ன மீனாக இருக்கிற மத்தி மீன் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அது வந்து க்ளீன் பண்ணி ரெண்டாக கட் பண்ணிவிட்டு இஞ்சி பூண்டு ஃப்ரெஷ்ஷாக க்ரஷ் பண்ணது, பச்சை மிளகாய், வெங்காயம், சின்ன வெங்காயம் தான் எடுத்திருக்கேன். பெரிய வெங்காயம் ஒன்று சேர்த்தலாம், ஒரு கால் கிலோ மத்தி இருக்கும். அப்புறம் தேங்காய் பூ, இது வந்து வெந்தய பொடி ஒரு பிஞ்சு போதும். அப்புறம் மல்லிப்பொடி ஒரு ரெண்டு பிஞ்சு, உப்பு உப்பு தேவையான அளவு, கொடம்புளி இருக்கும்ல, மீனுக்கு போடுற கொடம்புளி ஒரு ரெண்டு மூணு பீஸு, அது ஊற வச்ச தண்ணி. இதை வந்து நம்ம கட் பண்ணி கூட போடலாம், ஏன்னா புளி நல்லா இறங்கணும். அதுக்கு வந்து கட் பண்ணி போட்டுக்கலாம். அப்புறம் ஒரு ரெண்டு மூணு தண்டு கருவேப்பிலை, அதையும் கட் பண்ணி போட்டுக்கலாம். அப்புறம் வந்து இந்த மிக்சியில் வந்து நம்ம வெங்காயம் பச்சை மிளகாயெல்லாம் க்ரஷ் பண்ண அந்த மிக்சி ஜாரை கழுவி அந்த தண்ணியை ஊற்றிட்டு ஒன்று மஞ்சப்பொடி போட்டு மிக்சியில் இப்படி கை வச்சு நல்லா ஒன்று இளக்கி வச்சுட்டு கொஞ்சமாக தண்ணி இருக்கணும். கொஞ்சமாக தண்ணி வேணும்னா கொஞ்சம் மிளகாய் பொடி கூட சேர்த்தலாம். ஒரு கைப்பிடி தண்ணி தான் சேர்த்துறேன் இப்போ, ஏன்னா மீன் வேகும்போது தண்ணி இறங்கும். கலர் வேணும்னா மிளகாய் பொடி சேர்த்தலாம். எனக்கு இன்றைக்கி கலர் வேண்டாம், அதனால் நான் மிளகாய் பொடி சேர்த்தலை. இது இப்போ நம்ம இப்படி தட்டி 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 வைக்கும்போது நமக்கு லேசாக தண்ணி கொஞ்சம் ஒரு கால் பாகம் இருக்கணும். மீன் வேகிறதுக்கும் வேணும், தீஞ்சு போயிடாமல் இருக்கிறதுக்கு வேகிறதுக்கும் தண்ணி வேணும், தீஞ்சு போகாமல் இருக்கிறதுக்கும் தண்ணி வேணும். வேணும்னா இப்போ கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் சேர்த்திக்கலாம். இப்போ இப்போ ஒன்று டேஸ்ட் பண்ணி பார்க்கணும். உப்பு, புளி, காரம் எல்லாம் ஒரு மாதிரி இருக்குதான்னு நம்ம இந்த பச்சையான பொருளையே ஒன்று டேஸ்ட் பண்ணி பார்க்கும்போது எல்லாம் இருக்குதுன்னு நமக்கு தெரியும். அப்போ வந்து அடுப்பில் ஏற்றி வேக வைக்கணும். நீ அடுப்பில் ஏற்றி வேக வைக்கலாம். இப்போ அடுப்பில் ஏற்றி வேக வச்சிடலாம். இப்போ அடுப்பில் வச்சுட்டேன், கேஸ் ஆன் பண்ணிட்டேன். இது வேகட்டும். ஒரு அஞ்சு மினிட்டு ஆறு மினிட்டு கழித்து இதை திறந்து பார்க்கலாம். இப்போ ஒரு நாலு மினிட் ஆயிருக்குது. இப்போ திறந்து பார்க்கலாம். மீன் பாதி தான் வெந்திருக்குது. இப்போ நல்லா ஒன்று கிளறி விட்டுட்டு தீ கம்மி பண்ணி குறைச்சி வச்சிடலாம். இப்போ வந்து திறந்து பார்த்துடலாம். இது நல்லா இப்போ வெந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் தண்ணி இருக்குது. இப்போ வந்து உப்பு, புளி, காரம் எல்லாம் பார்க்கணும். இப்போ உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்குது. உப்பு கொஞ்சம் சேர்த்திடலாம். மீன் நல்லா வெந்துருச்சு. இந்த அளவு சோறில் வந்து நம்ம பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு இந்த அளவு கிரேவி வேணும். அதனால இந்த தண்ணி இருந்தும் சூடாகும். இந்த மண் சட்டியில் இருக்கும் போதும் அது கொஞ்சம் வத்தும். அதனால இந்த அளவோடு நம்ம நிறுத்திக்கலாம். இப்போ கேஸ் ஸ்டவ் ஆஃப் ஆக்குறதுக்கு முன்னால் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஊற்றி மூடி வச்சிடணும். அப்புறம் கேஸ் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். இப்போ அந்த சூட்டில் அந்த தேங்காய் எண்ணெயோட ஃப்ளேவர் இறங்கிட்டு மீன் பொரியலுக்கு ஒரு தனி சுவை கொடுக்கும். ம் நீங்களும் இதை செஞ்சு பாருங்கள். சிம்பிளான காரியம். வேறு ஒரு குழம்போ ஒன்றுமே தேவைப்படாது ஊற்றி சாப்பிட. இது மட்டும் போதும் பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு. அந்த அளவுக்கு நல்ல டேஸ்டான ஒரு விபவம். அப்போ நீங்கள் இதெல்லாம் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.